என்ன கேட்குறேன் சார், கிராம சபை கூட்டம் ராஜபதிக்கு தானே.
ஆ அடுத்த ஒரு போய்
ராஜபதி மக்கள் எதை கேட்காங்களோ அதுதான் நீங்க தீர்மானமா நிறைவேற்றணும்.
அதை தான் போடணும். நீங்கள் போடுங்க.
நீங்க பிடிஓட்ட கேட்கணும், ஏஇஓட்ட கேட்கணும்னா அப்புறம் எதுக்கு இங்க கிராம சபை கூட்டம் போடணும்?
நான் எங்க கோரிக்கை தான் கேட்கறோம். நான் கவர்மெண்ட் ஏற்க ஏற்க கேட்கல.
மற்ற ஊர் கம்பேர் பண்ணக்கூடாது சார். அவனுக்கு சார் அவனுக்கு பஸ்
கோரிக்கையை நீங்க தீர்மானம்.
ஒரு ஒரு அஞ்சாறு பஞ்சாயத்துல போட்ட தீர்மானம் நகலை கொண்டு வந்தாங்க.
நான் அந்த நான் என்ன கேட்கேன், அந்த பஞ்சாயத்துல போடதான் பாருல போடல, நமக்கு அது தேவையில்லையே.
சார் அது எதுக்கு போட்டுக்கிட்டு
எங்க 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 கிராமம், எங்க எங்க கிராமம், எங்க உரிமை
நம்ம கிராம சபை கூட்டத்துல அதுக்கு என்ன தீர்மானம் போட்டு நிறைவேற்றிருக்கீங்கன்னு காட்டுங்க.
ஏன்னா ஏன்னா இது ஏன்னா இது என்ன இது என்ன பெரிய சட்டமா?
பஞ்சாயத்து ஒரு அத்தியாவசிய தேவைக்கு தீர்மானம் போடுறேன்.
இல்லை, இது அத்தியாவசிய தானே.
ஆமா, இதே அப்புறம் இது என்ன தேவை? ஊர் மக்கள் மொத்தமும் தானே அத்தியாவசிய தேவை தானே இது. அதுக்கு நான் அவன் அடுத்தவன் காலடியில போய் கடன் சொல்லி வாசம் வரும் இருக்குல்ல.
அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ் இருக்கு.
அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்க தானே, அப்புறம் எதுக்கு கொடுக்க மாட்டேங்க?
ஆ நீங்கள் தானே கொடுக்கணும்.
நாங்க கேட்கறோம்ல, பதில் சொல்லுங்க.
அப்போ
இடம் இடம் விட்டுருக்காமல நம்ம கேட்டுட்டு
இடம் விட்டுருக்காங்கன்னா நாளைக்கு கிழிச்சு போட மாட்டாருன்னு என்ன இருக்கு?
அது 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 நிறைவேறாது, நிறைவேறாது,
அது எப்படி கையெழுத்து வரும்ல, அதுக்கு அடுத்தவங்க கையெழுத்து வரும்.
வராது வராது வராது.
எப்படி வரும்? அந்த பேப்பரை கிழிக்க முடியாதா?
ஏன் அதுக்கு அடுத்தவங்க கையெழுத்து அதில் வரும்ப்பா.
எப்ப கேட்டுக்கிட்டு எழுதுன்னு சொல்லிட்டேன்.
ஏன்னா நடக்காது அது நடக்காது.
சரி, நீ இப்ப கேட்டதுக்கு எழுத முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த பேப்பரை என்ன செய்வ?
ஏன்னா மக்கள் மக்கள் கோரிக்கை நீங்க
அவ்வளோ அது எம்டி பேப்பரா இருக்கும்.
கோரிக்கையை நிறைவேற்றுதுன்னா கூட்டமே எதுக்குங்க வேண்டாங்க.
ஏன்னா ரெக்யூஸ்ட் தானே கேட்க, இப்போ ரெக்யூஸ்ட் தானே கேட்காங்க, ரெக்யூஸ்ட் கேட்காங்களா? போட வேண்டியது என்ன இதில் இருக்கு?
ரிக்வஸ்ட் தான் கேட்குறோம் சார். நாங்கள் ஒன்றும் கேட்கல, எங்களோட எங்களோட ரிக்வஸ்ட் கேட்குறோம்.
ரெக்யூஸ்ட் கேட்காங்கன்னா நீங்களும் ஆர்டர் போட போறீங்க. மக்கள் கேட்காங்கன்னு கோரிக்கை வைக்க போறாங்க, நீங்க வைங்க, அவ்வளோதான்.
நீங்க எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு கேட்டாச்சு.
ஆ ஆ
நீங்க எழுதி கொடுத்தா அங்க என்ன சொல்லுதாங்கன்னு பதில் நீங்க தான் சொல்ல போறீங்க.
ஆ அண்ணா நீங்களும் ஆர்டர் போட போறீங்க.
நீங்களும் வந்து நிறைவேற்றி ஆர்டர் போட போறது கிடையாது.
நீங்க வந்து இப்போ கேட்காங்க மக்கள் கேட்க நீங்க ரெக்யூஸ்ட் கொடுங்க, அவ்வளோதான். ஏதோ நீங்க மேலே இருந்து எழுத மாதிரி சொல்லுங்க, போடுங்க.
போடுங்க, நாங்க கையெழுத்து போட்டு தரோம்.
நாங்க அப்ளிகேஷன் வாங்கிட்டே இருந்தேன், இந்த மாதிரி மனு வந்திருக்குன்னு எழுதுவேன்.
ஆமா எழுதுங்க, நீங்க எழுதுங்க.
ஏன்னா அப்பெல்லாம் கிடையாது, போடுங்க.
நோட்ல என்ன செய்தி?
ஏன்னா போடாம கொடுத்த போற கிடையாது, போடுங்க.
கைது போட்டு போட அவங்க இருப்பல, நீ கைது எழுது.
இல்லப்பா,
ஏன்னா அப்படி சொல்லாதங்கண்ணே. ஏன்னா எல்லா விஷயமும் தட்டி கழிக்காதங்க நீங்க வந்து
ஏன்னா
தட்டி கழிக்கல, நான் சொல்ற கேளு.
அப்படி சொல்லாத.
நீங்களும் இதே இடத்துல நீ இருந்தாலும் இதைத்தான் சொல்ல போற.
அப்படிலாம் இல்லை, போடுங்க போடுங்க.
நான் நான் சொல்றதுக்கு நீ இப்ப பேசாத. இதே இடத்துல நான் இருந்த இடத்துல நீ இருந்தாலும் இதே பதில தான் நீ சொல்ல போற.
ஏன்னா ஏன்னா இப்போ எழுதி கொடுத்தா என்ன தப்பு இருக்கு?
நான் சொல்ற உனக்கு புரியுதா?
எழுதி கொடுங்க, என்ன தப்பு இருக்கு? போடுங்க.
எப்பா சொல்லுவா, இப்போதைக்கு நீ இல்ல, நீ இதே இடத்துல என் இடத்துல நீ இருந்தாலும் நீ இந்த வார்த்தையை தான் சொல்ல போற ஒழிய.
நாங்க தான் சொல்ல மாட்டோம் அப்படி உங்களை மாதிரி.
அதான் சொல்ல மாட்டோம்.
டேய்,
இப்ப எழுதுங்க.
ஏன்னா கிராம சபை கொடுத்தா என்ன தீர்மானம் திரும்ப போட வேண்டியதானே, அதை என்ன போட மாட்டேங்க.
கேட்டுக்கிட்டு சொல்லுங்க. மனு வாங்கிட்டோம்ல, மனு இந்த மாதிரி மனு வந்திருக்குன்னு இன்ஃபர்மேஷன்.
அவர் போன அடி
யாருக்கு?
இல்லை, தீர்மானம் போடாம விடக்கூடாது. போடுங்க. ஐம்பது.
தேவேந்திர குல வேளாளர்களை பிசி லிஸ்டில் இணைத்திடுங்கள் என்று அரசுக்கு கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிட தூத்துக்குடி மாவட்டம் ராஜபதி பஞ்சாயத்தில் நடந்த விவாதங்களைத்தான் நீங்கள் பார்த்தீர்கள். தீர்மானம் நிறைவேற்ற உறவுகள் போராடியதை கண்டீர்கள். தடைகளை மீறி தீர்மானம் நிறைவேற்றிய ராஜபதி பஞ்சாயத்து தலைவருக்கும் அவருக்கு பக்கபலமாக இருந்து தடைகளை உடைத்து அரசுக்கு தீர்மானம் அனுப்பிய உறவுகளுக்கும் நன்றி. அரசுக்கு எதிரான தீர்மானம் அல்ல இது. அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கும் தீர்மானம்தான் இது.
தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியலிலிருந்து விரைவில் வெளியேறி பிசி இடஒதுக்கீடு பெற வேண்டும் என்பதே இதன் நோக்கம். வரும் அக்டோபர் இரண்டு மீண்டும் பல கிராமங்கள் இணையும், தீர்மானம் நிறைவேற்றும். உறவுகளுக்கு நன்றி.